ஏஐ நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். சமீபத்திய வளர்ச்சியில், டிக்கெட்மாஸ்டரின் தாய் நிறுவனமான Live Nation மீது நீதித்துறை ஒரு பெரிய நம்பிக்கையற்ற வழக்கை தாக்கல் செய்துள்ளது. நாட்டின் மிகப்பெரிய நேரலை நிகழ்வு டிக்கெட் வழங்கும் நிறுவனமான டிக்கெட் மாஸ்டரில் குழப்பமான கட்டணங்கள், டிக்கெட் கட்டுப்பாடுகள் மற்றும் மோசமான வாடிக்கையாளர் சேவை ஆகியவற்றால் சோர்ந்து போயிருக்கும் ரசிகர்கள் மற்றும் கச்சேரிகள் மத்தியில் பரவலான விரக்தியை இந்த வழக்கு பிரதிபலிக்கிறது. Ticketmaster தனது டிக்கெட் சேவைகளை பிரத்தியேகமாக பயன்படுத்த இடங்கள் தேவைப்படுவது மற்றும் அதிக கட்டணம் வசூலிப்பது போன்ற போட்டி எதிர்ப்பு நடைமுறைகளில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த நடைமுறைகள் நுகர்வோருக்கு அதிக டிக்கெட் விலை மற்றும் நேரடி நிகழ்வு டிக்கெட் சந்தையில் போட்டியை குறைக்க வழிவகுத்தது. நீதித்துறையின் வழக்கு லைவ் நேஷனிலிருந்து டிக்கெட் மாஸ்டரை உடைத்து, நிறுவனத்தின் வணிக நடைமுறைகளில் புதிய விதிகளை விதிக்க முயல்கிறது. வெற்றியடைந்தால், இந்த வழக்கு டிக்கெட் விலை குறைவதற்கும் நேரடி நிகழ்வு டிக்கெட் சந்தையில் அதிக போட்டிக்கும் வழிவகுக்கும்.